ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சய்யிதுல் இஸ்திக்ஃபார், சய்யிதுல் இஸ்திக்ஃபார் பாடமாக்கிக்கங்க. கட்டாயம் ஒவ்வொரு முஃமினும் கட்டாயம் பாடமாக்கி செய்ய வேண்டிய ஒரு வார்த்தை சய்யிதுல் இஸ்திக்ஃபார். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த கலக்தனி வ அனா அப்துக வ அனா அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா ஸனஅது அபூஉ லக பினிஅமதிக அலைய வ அபூஉ பிதம்பி ஃபக்ஃபிர் லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த். இந்த துஆவுக்கு என்ன சிறப்பு தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யார் இந்த சய்யிதுல் இஸ்திக்ஃபாரை காலையில் ஒரு மனிதன் உள உறுதியோடு ஓதுகின்றானோ அவன் மாலையாவதற்கு முன்னால் மரணித்து விட்டால் தஹலல் ஜன்னah, அவன் சொர்க்கம் நுழைந்தான் என்று சொன்னாங்க. மாலையில ஒரு தடவை உள உறுதியோடு சொல்லிட்டு காலைக்கு முன்னால மௌத்தா போனா தஹலல் ஜன்னah, அவன் சொர்க்கம் நுழைஞ்சான் என்று சொன்னாங்க. சொர்க்கம் போறது என்னங்க பெரிய வேலையா? அல்லாஹ் அக்பர். இந்த துஆவை மட்டும் காலையில ஒரு தடவை மாலையில ஒரு தடவை சொல்லுங்க. 24 மணித்தியாலத்துள்ளுக்கு எந்த செகண்ட்ல மௌத்தா போனாலும் அல்ஹம்துலில்லாஹ் சுவனத்துக்குரிய மனிதனாக மாறலாம்.